ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் October மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 7இலிருந்து உங்களுடைய ராசியை நேரடியாக பார்க்கின்றார். 4இல் இருக்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் பார்வையாக பார்க்கின்றார். ராசிநாதன் ராசியை பார்ப்பது என்பது சிறப்பு. அதனால் 1ஆம் வீட்டு பலன் கடந்த சில மாதங்களாக அடிப்படை பிரச்சனைக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் பொருளாதாரம் உட்பட பலவிதமான விஷயங்களும் குடும்ப விஷயங்களெல்லாம் சிக்கல்களும் சங்கடங்களும் பொருளாதார தங்கு தடையெல்லாம் இருக்கும் என்பது உண்மையே. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ராசிநாதனை ராசி அதுவும் குருவாக இருந்து பார்ப்பதால் ஆனால் பேர் புகழெல்லாம் இருக்கும். ஆனால் பொருளாதாரம் மற்றவர் நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் சொந்த வாழ்க்கையில் பொருளாதாரம் இருக்காது என்பது உண்மையாகும். பலருடைய வாழ்க்கையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நிதர்சனமாக நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் பேருக்கு ஏற்ற போல் மட்டும் இல்லாமல் உங்கள் பேரை காட்டிலும் உங்களுக்கு சமுதாயத்தில் பணக்காரன் என்கின்ற பேரை காட்டிலும் அதிகமாக பண வருவாய்க்கு வழி கட்டாயம் பிறக்கும். உங்களுடைய ராசிநாதன் 8இலே சஞ்சாரம் ஆவார். அதிசாரமாக ஆகி அங்கே உச்சமடைந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது தெளிவு. அதனால் ராசிநாதன் 8இலே மறையப் போகிறாரே, அதனால் எல்லாம் மறைந்துவிடும் என்பதை கவலைப்பட தேவையில்லை. ராசிநாதன் 8இலே மறைந்தாலும் அவர் உச்சபலம் இருப்பதினால் 1ஆம் வீட்டு பலன் முழுமையாக மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் என்பது பணத்தோடு சேர்ந்து பேர் புகழும் கட்டாயம் கிடைக்கும் என்பதை இந்த மாதம் மாத பிற்பகுதியில் October மாதம் மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பூரணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதால் நீங்கள் தைரியத்தோடு இந்த மாதத்தை வருக வருக என்று கோச்சார பலன்களை நிச்சயமாக நீங்கள் வரவேற்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் சனி பகவான். அவர் 4இலே இருக்கின்றார். 11இலே இருக்கக்கூடிய சூரியனும் பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் ஆரம்பத்திலே குடும்பத்தில் இருக்கும். தந்தை வகையான பிரச்சனை, தந்தை மகன் உறவு பிரச்சனையும் பாதிக்கப்படலாம். பொருளாதாரம் தங்கு தடைகள் ஏற்படலாம். காரணம் சூரியனுக்கும் சனிக்கும் பகை என்பது உங்களுக்கும் தெரியும். ஆனால் 18ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். உங்களுடைய ராசிநாதன் 7இலிருந்து 8இலே வக்கரக அதிசாரமாகி சஞ்சரிப்பார். அப்போது 10இலே இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 11இலே நீசபங்கம் அடைந்து விடுவார். 8இலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டையும் 9ஆம் பார்வையாக அவருடைய 4ஆம் வீட்டையும் 4இலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்துவிடும். கடன் இருந்தால் கடனை அடைப்பதற்குண்டான வழி வாய்ப்பும் இறைவன் தருவான். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். பொருளாதார பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எழுச்சி நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கூடுமான அளவுக்கு அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வரும். சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி வந்தால் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு லட்ச லட்சமாகவும் ஒரு சிலருக்கு கோடி கோடியாக கூட வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, பிள்ளைகள் வகையில் சந்தோஷம், வளர்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் ஆபரணங்கள் வாங்கக்கூடியது, விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடியது, உங்கள் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அத்தனையும் இரண்டாம் வீட்டின் மூலமாக எந்தெந்த அதிர்ஷ்டங்கள் உள்ளதோ அத்தனையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. காரணம், ரெண்டாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சனியும் சேர்ந்து குரு பகவான் ஒரே சேர பார்ப்பதினால் சகல விதமான நன்மைகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் உண்டு என்பது நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான், அவர் 4இல் இருக்கிறார். 3இல் இருக்கக்கூடிய ராகு பகவானை ஆரம்பத்திலே 17ஆம் தேதி வரை குரு பகவான் பார்வை செய்தால் உங்கள் தைரியமே உங்களுக்கு துணை. இளைய சகோதர வகையில் மிகப்பெரிய நன்மைகள் சப்போர்ட் உண்டாகும். நண்பர்களுடைய வருகை உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் காரியங்களை எடுத்து வைக்கின்ற காரியங்கள் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். பலருக்கு விஐபிகள் தொடர்பும் புதிய நண்பருடைய வருகையும் உண்டாகும். அதன் மூலமாக லாபங்களும் வெற்றியும் நிச்சயமாக உங்கள் தழுவிக்கொள்ளும். இளைய சகோதரர் மூலமாக முழு ஒற்றுமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் தைரியத்தின் மூலமாக ஒரு சில பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களும் வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாக முடியும் என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு உங்கள் பயண திட்டங்களை வகுத்து கொள்ளலாம். தனுசு ராசிக்கு நாளுக்குடையவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்தில் 7லும் 18ஆம் தேதிக்கு பிறகு 8லும் உச்சமடைந்து 9ஆம் பார்வையை 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4இல் இருக்கக்கூடிய சனியும் பார்க்கிறார். இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரருக்கு 4ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் பொன்மழையும் பொழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 4ஆம் வீட்டு அதிபதி 4க்கு 5இலே உச்சமடைந்து 4ஆம் வீட்டையும் 4இலே இருக்கக்கூடிய சனியும் பார்ப்பதினால் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் 4ஆம் வீட்டின் மூலமாக எந்தெந்த சுகமான சுகபோக பலன்கள் உண்டோ அத்தனையும் கிடைக்கும். குறிப்பாக இடமாற்றங்கள் உண்டாகும். அந்த இடமாற்றங்கள் இருக்கின்ற இடத்தை விட மிக சொகுசாகவும் வசதியானும் மிக லக்ஸூரியாக இருக்கக்கூடிய வீடுகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், சொந்த வீடு இல்லை என்றால் கூட அவர்கள் கூட வசதியாக குடியிருக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த 4ஆம் வீட்டின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும். தாயின் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சுப விரயங்கள் உண்டும், சுப விரயங்கள் நடக்கும். பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக நகைகளோ அல்லது சொத்து சுகங்களோ கிடைக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் தரக்கூடிய வாய்ப்புகளாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் சகல விதமான நன்மைகளும் 4ஆம் வீட்டின் மூலமாக கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 11இலே இருந்து உடன் புதனுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் அந்த செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வையை விழுவதினால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் லாபமும் உங்களுடைய பிள்ளைகள் பெரியவர்களாக இருந்தால் உங்களுக்கு நேராகவும், இளையவர்களாக இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய தகப்பனாருக்கும் வரும். ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது பிள்ளைகளுடைய வாழ்வு வளமும் வசந்தங்களும் நோக்கி செல்லும். அவர்களுக்கு இளையவர்களாக இருந்தால் கல்வி, வாலிப வயதில் இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி என்று சகல விதமான நன்மைகளும் தரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பலர் பெண்கள் இந்த காலத்தில் கருத்தரிக்கலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதன் மூலமாக உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் கட்டாயம் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உண்டாகும் என்பதே தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய செவ்வாயாலும் செவ்வாயை பார்க்கக்கூடிய குரு பகவானுடைய அருளாலும் பிறகு கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அவர் 12இலே ஆட்சி பெறுவார். தான் வீட்டிற்கு அவர் மறைந்தாலும், ஐந்தாம் வீட்டிற்கு அவர் மறைந்தாலும் குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் ஐந்தாம் வீட்டு அதிர்ஷ்டங்கள் மாதம் முழுக்க கட்டாயம் தொடரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்திலே 9இலும் பிறகு அவர் 10இலே நீசமடைகின்றார், பரிவர்த்தனையும் அடைகின்றார். 10ம் 11ம் பரிவர்த்தனையாக இருக்கிறது. அதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களோ வம்பு வழக்குகளோ சங்கடங்களோ இருக்காது. இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முன்பின் தெரியாதவரோடு சற்று எச்சரிக்கையாக பழகினாலே போதுமானது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதன். 7இலே ஆரம்பத்திலே குரு இருக்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ஒரு நாள் மட்டும் 10இலே உச்சமடைந்து மறுநாள் 11இலே இருக்கிறார். உடன் செவ்வாயுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் ஏழாம் வீடு வலிமையடைகிறது. கணவன் மனைக்குள் அதிர்ஷ்டம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, அன்பாக இருப்பது, புதிய சொத்து சுகங்களை வாங்குவது அல்லது புதிய வேலையில் இருந்தால் பதவி உயர்வு, பண உயர்வு கிடைப்பது, இன்ப சுற்றுலா செல்வது, ஒருவரை ஒருவர் அன்போடும் அரவணைப்போடு இருப்பது, திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி அற்புதமான முறையில் வெற்றி அடைவது போன்ற புதிய நண்பர்கள் வருகை, அரசாங்கத்தினுடைய ஆதரவு. ஏழாம் வீட்டின் மூலமாக என்னென்ன நல்ல பலன்கள் உண்டோ அந்த மாதம் முழுக்க வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். 18ஆம் தேதிக்கு பிறகு 8இலே ராசிநாதன் உச்சமடைவது, ரெண்டாம் வீட்டை பார்ப்பது, எட்டாம் வீட்டின் கெடுபலனுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. உடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரியன். அவர் 10இலே திக்பலத்தோடு அருமையாக இருக்கின்றார். ஆரம்பத்திலே சுக்கிரனும் கேதும் 9இலே இருக்கிறார். 9ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 10இலே வருவார். 10இலே திக்பலம் பெற்ற சூரியன் எல்லா விதமான நன்மைகளும் யோகத்தையும் கட்டாயம் தருவார். ஆனாலும் சனியினுடைய பார்வை நேரடியாக வாங்குவதனால் தந்தையாலும் தந்தை உருளாலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ அல்லது விரோதங்களோ வரலாம். 16ஆம் தேதி வரை நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 17ஆம் தேதி அவர் 11இலே நீசமடைவார். நீசமடைந்தாலும் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் நீசபங்க ராஜயோகம் அடைவதால் மாத பிற்பகுதியில் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அதாவது சூரியன் வலுப்பெறுவதனால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக வரும் என்பது தெளிவு. அது குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் இருக்கலாம் என்பது தெளிவு. அது பணமோ பதவி உயர்வோ ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அந்த வளர்ச்சிகள் கட்டாயம் அமையும். உடைய ராசிக்கு 10 குடைவர் புதன். அவர் ஒரு நாள் மட்டும் 10இலே உச்சமடைந்து 2ஆம் தேதியிலிருந்து அவர் 11இலே செவ்வாயுடனும் ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் 10ஆம் வீட்டு அதிபதி புதன் வலிமை பெறுவதால் பணியில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் மிக ஏற்றமான முன்னேற்றமான காலமாக அமையும். 9ஆம் தேதிக்கு பிறகு 10ம் 11ம் பரிவர்த்தனையாக அமையும். இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பரிவர்த்தனை.
இருந்தாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் விமர்சனங்களும் இருக்கும். நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் தராமல் உங்களுடைய உழைப்பிலே தொழிலிலும் கவனம் செலுத்தினால் உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய அளவிலே வெற்றியாக இந்த மாதம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சுக்கிரன் ஆரம்பத்தில் 9இலும் 9ஆம் தேதிக்கு பிறகு 10இலும் இருக்கிறார். 10 11 பரிவர்த்தனையாகி ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் 11இலே செவ்வாயும் இருப்பதினால் எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவில் வெற்றி. மூத்த சகோதர வகையில் லாபங்கள், யோகங்கள், நீதிமன்றங்களிலோ மற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தால் அந்த சங்கடங்கள்லாம் தீர்க்கப்படும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்கள், நீங்கள் போடுகின்ற திட்டங்கள் 100% வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாக 11ஆம் வீட்டின் பலம் உங்களுக்கு முழுமையாக ஆதரவாக இருப்பதனால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூட செவ்வாய், அவர் தனக்கு 12இலே இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். மாத கடைசியிலே அவர் ஆட்சி பெற்று குரு பார்வையை வாங்குவதனால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவரிய செலவு. உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக, எதிர்கால நலனுக்காக, ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மூலமாக சுபவிரயங்கள் அமையும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு மாத முற்பகுதியிலும் சரி மாத பிற்பகுதியிலும் சரி யோகமாகவும் லாபமாகவும் தனப்பிராப்தியும் அமையும். சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு அற்புதமான கோச்சார கிரகங்கள் இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.